இவர் 1969ஆம் ஆண்டு நடுத்தர குடும்பத்தில் பிறந்தவர். அவரது தந்தை திரு பாண்டியன் அரசு ஊழியர், அவங்க தாயார் வந்து இல்லத்தரசி. டாக்டர் பி சரவணன் ஒரு சிறந்த அரசியல்வாதி, சிறந்த சினிமா நடிகரும் கூட. திருப்பரங்குன்றம் தொகுதியில் இருந்து தமிழகத்தின் சட்டமன்ற தொகுதியில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். இன்றைக்கு அதிமுக அணியில் மாநில மருத்துவ பிரிவு இணைச் செயலாளராக திறம்பட பணியாற்றி கொண்டிருக்கிறார்.
இல்லை, இதை போகிற நானும் திருப்பி சொல்ல போகிறேன், அதனால் நானே பேசுகிறேன்.
இருந்தாலும் நான் ப்ரிப்பேர் பண்ணி வச்சு சொல்லாம விட முடியாது டாக்டர்.
இந்த இனிய காலை வேளையில் மதுரையில் ஒரு புதிய இனிஷியேட்டிவ் digital politics, இதை இன்னைக்கு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய டிஜிட்டாமேட்டிக்ஸோட CEO அண்ணன் JK முத்து அவர்கள், மதுரையில் அவருக்கு மட்டும் இல்லை, எங்கள் மாதிரி நிறைய பேருக்கு வழிகாட்டி அண்ணன் ரத்னவேல் அவர்கள். ஆமாம், senior leader of trade and industry. ஆமாம், பெர்ஃபெக்ஷனிஸ்ட்னு சொல்லலாம் அவரை. ஆனால் ஒரு பீரியடில் அவரை எதிர்த்தே கூட நான் ஓட்டு கேட்டிருக்கிறேன். விருதுநகர் ஐயா வைகோவுக்காக போட்டி போடும் பொழுது அவர் சைட்லேருந்து இதை நம்ம ஒரு அழைப்பு எனக்கு இதுக்கு கொடுத்தது வந்து மதுரை அப்பளம் அப்படின்னா அண்ணன் திருமுருகன் தான். மதுரை இயக்கம் அப்படின்னா எங்களுக்கெல்லாம் அண்ணன் திருமுருகன் தான், நெருங்கிய நண்பர். அவர் தான் சொன்னார் இந்த மாதிரி டிஜிட்டாமேட்டிக்ஸை பற்றி சொல்லி இந்த நிகழ்வுக்கு என்னை இன்னைக்கு வர வச்சிருக்கிறாரு. எங்கள் மாதிரி ஆளுகளுக்கு ஒரு பெரிய ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்துது. ஏன்னா இப்போ இன்றைக்குள்ள அரசியல் களம் வந்து இன்றைக்கி எல்லாமே இப்போ டிஜிட்டலாகவே ஆயிடுச்சு உண்மையிலேயே. அதனால தான் எல்லா அரசியல் இயக்கங்களும் வந்து IT wing வச்சு தனியாக எல்லாம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு போர் தான் இது, அரசியல் அக்கப்போர் அப்படின்றதுலேருந்து இது அரசியல் ஆக்கமான போராது மாறிடுச்சு இப்போ உண்மையிலேயே சொல்லப்போனால். பல விஷயங்கள் இப்போ யோசிச்சு பார்த்தா பழைய காலத்துல எல்லாம் இப்போ ராஜா பார்த்தீங்கன்னா புறா காலில் ஒரு ஓலையை கட்டி விடுவார், அந்த மாதிரி ஆரம்பிச்சதுன்னு நினைக்கிறேன் இப்போ இது. அப்புறம் டிவி நியூஸ் பேப்பர்லாம் வந்துச்சு, ரேடியோலாம் வந்துச்சு. அப்புறம் இங்கேருந்து முதல்வர் வந்து டெல்லியில் இருக்க பிரைம் மினிஸ்டருக்கு லெட்டர் எழுதிக்கிட்டு இருப்பார், நேர பேப்பர் எழுதிக்கிட்டு இருப்பார் போய் சேர்றதுக்கு. அந்த மாதிரி அது ஒரு காலகட்டம். ஸோ இப்போ எல்லாம் மாறி வந்துருச்சு. இந்தியெல்லாம் அரசியல்வாதிக்கு வந்து நாக்கில் சனி அப்படின்னு சொல்லுவாங்க, நாக்கில் சனின்னுவாங்க சிலருக்கு அரசியல்வாதிக்கு. இப்போ வந்து சொன்னால் விரல்ல சனின்னு சொல்லணும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஆயிடுச்சு இப்போ. முத்து சாரோட இந்த மாதிரி ஃபீல்டெல்லாம் வந்த பிறகு டிஜிட்டாமேட்டிக்ஸ் எல்லாம் digital politics வந்த பிறகு அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் மருத்துவராக வந்து எப்பயுமே மூளையில் தான் சனி இருக்க முடியும். நம்ம நெஞ்சை பிடிப்போம், ஐயோ மனசே வலிக்குதுன்னுவோம். பட் உண்மையில் மனசுன்றது மருத்துவ உலகை பொறுத்த வரைக்கும் மூளையில் தான் இருக்குது, அந்த கம்ப்யூட்டருக்குள்ளே தான் இருக்குது. ஆனால் அது நம்ம இங்கே பிடிக்கிறோம், நம்ம அதுக்கான சில ஹார்மோன் அந்த எஃபெக்ட் தான் இருக்குது, அது வேறு விஷயம். அப்போ அந்த மாதிரி நம்ம நாக்குலேயோ விரல்லையோ சனி இருக்க போகிறதில்ல, மூளையில் இருக்கணும். அப்போ வந்து ஒரு சிறந்த அரசியல்வாதி நான் ஒரு சமூக பொறுப்போட சமூக உணர்வோடு செயல்படுத்தினா நிச்சயமாக அந்த அரசியலும் சுத்தமாக இருக்கும் அப்படின்றது என்னோடது. இன்னைக்கு மாலை நீங்கள் நடத்தக்கூடிய பேனல் டிஸ்கஷனில் கலந்துக்கிறேன். அப்புறம் எப்பயும் டாக்டர்ஸ்க்கு ஒரு சின்ன எக்ஸ்கியூஸ் இருக்கும், எமர்ஜென்சின்னு சொல்லிட்டு போகிற மாதிரி. ஒன்றும் இல்லை, நான் அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகத்தோடைய மருத்துவ இணைச் செயலாளர். இன்றைக்கி எங்களுடைய கட்சியோட வழக்கறிஞர் பிரிவோட கூட்டம் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ வரக்கூடிய எலெக்ஷனுக்கு எப்படி கையாளுறதுன்றது அதுக்கு தான் பண்ண போகிறேன். அதுவும் ஒரு வகையில் எமர்ஜென்சி நினைக்கிறேன், போர்க்கால நடவடிக்கை. ஆமாம், அதனால் என்னை மன்னிக்கலாம்.
ஜேகே முத்தானை பேசும்போது சொன்னாங்க, டாக்டர் ஃபேமிலி டாக்டர் கான்செப்ட் இப்போ போயிடுச்சுல்ல, ஸ்பெஷலிஸ்ட் வந்தாச்சு. இப்போ இனி வலது சுண்டு வரலுக்கு இடது சுண்டு வரலுக்கு ஸ்பெஷலிஸ்ட் வர வேண்டிய காலம் ஆயிடுச்சு. ஓ, நீ வந்து அந்த அந்த விரலுக்கு நீ எங்கே போயிரு அப்படின்ற மாதிரி ஒரு காலம் வந்துருச்சு. லெஃப்ட் ரைட் வந்தாச்சு. ஆமாம், பட் ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஃபேமிலி டாக்டர் கான்செப்ட் அவர்கிட்ட போய் அவர் சொல்லணும், ஓ இந்த ஸ்பெஷலிஸ்ட்டை போன்னு சொன்னால் இன்னும் நல்லாயிருக்கும். நேரடியாக நம்மளா மார்க்கெட்டில் போகிறத விட இது இன்னும் ஒரு நல்ல விஷயம் நினைக்கிறேன். இந்த நாளாக வந்து 5 ரூபா டாக்டரை மதுரையில் ஆரம்பித்தேன். 92ல் நான் கோர்ஸ் முடித்த உடனே இப்போ விஜய் சார் கூட ஒரு படத்தில் வந்து 5 ரூபா டாக்டர் வருவார். அதில் ரொம்ப லேட்டாக இப்போ வந்திருக்கிறாரு. மயில்சாமி அண்ணன் கூட ஒரு இதில் சொல்லுவார், ஒரு பேட்டியில் பேசும்பொழுது கூட, முதல்ல ஃப்ரெண்டு இருக்கிறாருங்க 5 ரூபா டாக்டர்னு சொல்லுவாங்க. 5 ரூபாலேருந்து இப்போ தான் நான் 50 ரூபா டாக்டர் ஆகி வந்திருக்கிறேன். கமல் சார் சொன்ன மாதிரி முழு நேரம் அரசியல்வாதி இல்லைன்னு சொல்லுவார்ல, சொல்லியிருக்காரு, ரீசெண்டாக சொன்னார்ல, அந்த மாதிரி நான் ஒரு பக்கம் மருத்துவர், ஒரு பக்கம் அரசியல்வாதி. ஒரு குறை பிரசவம் மாதிரி ஒரு ஷார்ட் பீரியடாக இடைத்தேர்தலில் ஜெயிச்சு திருப்பரங்குன்றம் சட்டமன்ற உறுப்பினராகவும் செயல்பட்டேன். ஆமாம், ஆனால் இன்னும் மக்கள் நல்ல எம்எல்ஏன்னு சொல்லக்கூடிய அளவில் செயல்பட்டேன். ஏன்னா தொடங்கின அரசியலுக்கு நான் தொடங்கினதுலேருந்து சிறந்தவர்களோடு நான் இருந்திருக்கிறேன், நல்லவர்களோடு இருந்திருக்கிறேன். அந்த வகையில் இன்னைக்கு இப்போ மதுரையில் இன்னைக்கு இருக்கிறேன். உங்களுடைய அன்னை வந்து நிறைய அரசியல்லேருந்து ஆளுமையெல்லாம் கூப்பிட்டுருந்தார் பேசுகிறதுக்கு. அன்னைமா சாட்டை துரைமுருகன் தம்பியெல்லாம் வர்றாங்கன்னு நினைக்கிறேன். இல்லை, இது ஆள் பிடிக்கிறதுக்காக கூப்பிட்டீங்களோ இல்லையோ? இல்லை, அது ஒரு வகையில் தான் சொல்கிறேன். ஏன்னா இப்போ நிச்சயம் வந்து இது எல்லாருமே இங்கே இருக்கக்கூடிய எல்லாருமே பர்சனல் பிராண்டிங்க்கு அண்ணனோட இதை நிச்சயம் பயன்படுத்தலாம். நம்மளே மீட்டிங் முடிஞ்சோன்னு பேசிக்கிறோன்னே. ஆமாம், ஏற்கனவே இங்கே இருக்காங்க ஆள், இருந்தாலும் எல்லா சைட்லேருந்தும் விஷயத்தை எடுத்துக்கிறோம் அப்படின்றதுக்காக சொல்கிறேன் நான். இந்த மீட்டிங்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக உங்கள் எல்லாருடைய ஈடுபாட்டோட உங்கள் கருத்துக்களோட சிறப்பாக நடக்க வேண்டும். நான் டைம் இருக்கையில் மத்தியானம் வந்து பேனலில் கலந்துக்கிறேன். அதில் கொஞ்சம் விரிவாக பேசுவோம். ரொம்ப சந்தோஷம், நல்ல வாய்ப்பு கொடுத்ததுக்கு. இந்த ப்ரோக்ராம் வெற்றியாக நடக்க வேண்டும். அனைவருக்கும் வணக்கம், நன்றி.
Thank you doctor, thank you very much.